தஞ்சை மாவட்டம் கும்பகோணத்தில் மேற்கு காவல் நிலையத்திற்கு உட்பட்ட பழைய மீன் மார்க்கெட் இடத்தில் கிறிஸ்துவ அமைப்பைச் சேர்ந்த பொதுக்கூட்டத்தில் நேற்று திராவிட கழகத்தை சேர்ந்த ரமேஷ் என்பவர் இந்துக்களை தேவடியாமான்கள் என பேசியிருப்பது மிகவும் கண்டிக்கத்தக்கது. ஒரு தலித்தாக இருக்கலாம், ஒரு பறையனாக இருப்பதை விட தலித்தாக இருப்பதை விட கிறிஸ்தவராக இருக்கலாம், இஸ்லாமியராக இருக்கலாம், ஆனால் இந்துக்களாக இருப்பது தேவடியா மகன்களாக இருப்பார்கள் என பெரியார் சொல்வதாக இவர் சொல்கிறார். ஆனால் இது வந்து மக்கள் மத்தியில் வந்து இந்துக்களிடையே மிகப்பெரிய ஒரு மனது வந்து புண்படும் விதமாக இருக்குது. அந்த கூட்டத்தில் வந்து இந்துக்களும் இருக்காங்க, பெண்களும் இருக்காங்க, அந்த மேடையிலேயே இந்துக்களும் இருக்காங்க. இதை வந்து தமிழக அரசும் காவல்துறையும் எப்படி இன்னும் பார்த்துக்கிட்டு இருக்குன்னு தெரியல. விரைந்து அவர் மீது நடவடிக்கை எடுக்கணும். இது சம்பந்தமாக அகில பாரத இந்து மகாசபா சார்பாக நாங்கள் வந்து காவல்துறையில் ஆன்லைனில் பெட்டிஷன் கொடுத்துருக்கோம். அவங்க நடவடிக்கை எடுப்பாங்கன்னு நான் எதிர்பார்க்குறேன். அப்படி நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் நாங்கள் வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக போராட்டத்தை அறிவிப்போம். திராவிட முன்னேற்ற கழக சகோதரர்களும் அந்த கூட்டத்தில் இருந்தாங்க. அவங்களும் அதெல்லாம் கேட்காம இருக்கிறது எங்களுக்கு மனசு கஷ்டமாக இருக்குது. அதனால் அதில் வந்து அனைத்து கட்சியினரும் சகோதர சகோதரிகள் அந்த அந்த கூட்டத்தில் இருந்தாங்க. அதில் இந்துக்களும் இருந்தாங்க. இதெல்லாம் பார்க்குறப்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. தமிழக முதல்வர் வந்து இந்துக்களுக்கு எதிரானவர்கள் இல்லை என்று சொல்கிறார். அவர் வந்து நிச்சயமாக நடவடிக்கை எடுக்கிறாருன்னு நம்புகிறேன். நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் நாங்கள் அகில பாரத இந்து மகாசபா சார்பாக போராட்டத்தில் இறங்குவோம்.